அதல்ல, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, காத்திருந்தாலும் கூட அது ரொம்ப ஒரு புனிதமான ஒரு புண்ணியமான ஒரு மோட்சம். காலச்சக்கரத்திற்கு பனிரெண்டாவது ராசி அப்படின்னு சொல்றோம். மீனராசிக்கு குரு யாரு? ராசியாதிபதி. அவரே பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி. நம்பியவர்கள் துரோகம் பண்றாங்க, ஆனா அறிமுகமே இல்லாதவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறது. அப்ப ஏற்கனவே விரய சனியில வந்து வானத்துல விட்ட பட்டம் மாதிரி இருக்குது மீனராசியினுடைய வாழ்க்கை. காத்து எங்கிட்ட அடிக்குதோ அங்கிட்டு பூரா பறந்துகிட்டு இருக்குது. நூல் எப்ப வந்துச்சுன்னு தெரியல, நான் எப்ப பறந்தேன்னு தெரியல. ஆனா அதே நேரத்துல இவர்களை மற்றவர்கள் எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, அந்த பரீட்சைக்கு படிக்கிற பிள்ளைங்க மாதிரி நம்ம ஸ்கூல்ல படிக்கும்போது புத்தகங்களை வந்து அப்படியே எக்ஸாம் ஹாலில் படிக்கிற வரையும் கையில பத்திரமா பார்த்துருப்போம். எக்ஸாம் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம். அது மாதிரி மீனராசி என்று வாசிக்கக்கூடிய அந்த அறிவு கிரகமான குருவை பயன்படுத்தி கொள்பவர்கள் தான் அதிகம் இருக்கிறாங்களே தவிர, இப்பதான் ராசிக்கு ஏழரை சனியே நடந்தாலும் ராசி மேல சனியே நங்கூரம் போட்டு உட்கார்ந்து இருந்தாலும் தலைவர் இருக்கிறாரியா வந்து காப்பாத்துறதுக்கு, என் ராசியாதிபதி இருக்கிறாரியா, ஏன் என் சொந்தக்கார் வந்துட்டாரியா அப்படின்னு சொல்ற மாதிரி மீனராசிக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. ஆனா இங்க என்ன ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுன்னா,
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ச்சியாக குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? கும்பராசி வரைக்கும் பார்த்துட்டோம். மீன ராசி நேயர்கள் நீங்க எல்லாம் காத்துட்டு இருக்கீங்க. நிச்சயம் நம்ம பார்க்க போறோம் இந்த குரு பெயர்ச்சி மீனராசி நேயர்கள் உங்க எல்லாருக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு. புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு gokulakannan இவருடைய கணிப்புல குரு பெயர்ச்சி பலன்களை தெரிஞ்சுப்போமா? வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
இந்த மீனராசி மட்டும் எப்பவுமே பதினோரு ராசி பேசுற வரைக்கும் காத்திருந்து தான் அவங்களுடைய பலன்களை தெரிஞ்சுப்பாங்க. இந்த குரு பெயர்ச்சியும் இப்படிதான் நம்ம நிதானிச்சுதான் இருக்கணுமா, இல்ல ஏதாவது நன்மைகள்லாம் இருக்கா சார்?
அதல்ல, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, காத்திருந்தாலும் கூட அது ரொம்ப ஒரு புனிதமான ஒரு புண்ணியமான ஒரு மோட்சம். காலச்சக்கரத்திற்கு பனிரெண்டாவது ராசி அப்படின்னு சொல்றோம். அதுக்குள்ளதான் அயன சயன போகம் மோட்சம் முக்தி எல்லாமே வந்து மீனத்துக்குள்ளதான் இருக்கு. அப்போ அந்த ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து இவங்களுக்கு இப்ப பெயர்ச்சியாக போறார். அதாவது மற்ற கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறத விட தன்னுடைய சொந்த வீட்டுக்குரிய ஒரு கிரகம் வந்து ஒரு ராசி கட்டத்துல இருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு மாறுது. பொதுவாக நம்ம குரு பயிற்சி என்ன சொல்லுவோம்னா, ஒரு வருடம் குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா.
இடையில ஏதாவது வக்ர பயிற்சி இருந்தால் சில பயிற்சி மாற்றங்கள் இருக்கும். இந்த வருடத்துல குரு வந்து ஒரு மூன்று நிலைகளை சந்திக்கிறார். அது மீன ராசிக்கு என்ன நன்மைகள் எல்லாம் கொடுக்க போகுது, என்ன பாதகங்களை கொடுக்க போகுதுங்கிறத நம்ம இதுல தெளிவா பார்க்கலாம்.
ம் ம்
அதுல மிதுனத்தில் ராசிக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானம்னு என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல, அந்த இடம் என்ன? வீடு, மனை, வாகனம், லௌகீக சுகம். மீனராசிக்கு குரு யாரு? ராசியாதிபதி. அவரே பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் ஸ்தானத்திற்கு கேந்திர ஸ்தானத்திலே ராசிக்கு நாலுங்கிற கேந்திர ஸ்தானத்திலே உட்காராரு. பொதுவா சுபர்கள் அதுலயும் குரு கேந்திரத்தில் இருப்பது கொஞ்சம் தோஷம்தான், கேந்திராதிபத்திய தோஷம் என்ற நிலையை பெறுவார். அதனால ராசிக்கு நாலில் இருக்கக்கூடிய குரு கடகத்துக்கு போறது ரொம்ப நல்லதாச்சே, ரொம்ப யோகமாச்சே. ஏன்னா மீனராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு பாருங்க, அந்த குருவோட ஆதிக்கமா இருக்கிறதுனால நம்பியவர்கள் துரோகம் பண்றாங்க, ஆனா அறிமுகமே இல்லாதவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறது.
ம்
ஏன்னா நம்புனவனே துரோகம் பண்ணிட்டா அறிமுகம் இல்லாத ஆள் எப்படி நல்லது பண்ண போறாங்க, முன்ன பின்ன தெரியாத ஆள் எப்படி நல்லது பண்ணுவாங்கன்னா திரும்ப அவங்கள போய் நம்புறது. இது மீனத்தினுடைய ஒரு குணம். ராசி மேல சனீஸ்வர பகவான் உட்கார்ந்து இருக்கிறார். அதாவது மீனத்துல நீர் ராசியில ஜென்ம சனியா சனீஸ்வர பகவான் வந்து இவர்களுக்கு அமர்ந்து உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப ஏற்கனவே விரய சனியில வந்து வானத்துல விட்ட பட்டம் மாதிரி இருக்குது மீனராசியினுடைய வாழ்க்கை. காத்து எங்கிட்ட அடிக்குதோ அங்கிட்டு பூரா பறந்துகிட்டு இருக்குது, நூல் எப்ப வந்துச்சுன்னு தெரியல, நான் எப்ப பறந்தேன்னு தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா மீனராசியினுடைய அமைப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தூரம் பறக்கும் வரையும் தான் நூலோட தயவு தேவை.
ம் ம்
அந்த நூலோட தயவு இல்லைனாலும் கீழே இருக்கிறவர் எப்படி வேணாலும் ஆட்டி படைத்தாலும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு போனதுக்கு அப்புறம் நூலாவது ஆளாவதுன்ட்டு அது அது பாட்டில் ஜெட்டு வேகத்துல போய்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி மீன ராசிக்காரர்கள். அதனால இவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட உச்சம் தொடுவரை கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனா அதே நேரத்துல இவர்களை மற்றவர்கள் எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, அந்த பரீட்சைக்கு படிக்கிற பிள்ளைய மாதிரி நம்ம ஸ்கூல்ல படிக்கும்போது புத்தகங்களை வந்து அப்படியே எக்ஸாம் ஹாலில் படிக்கிற வரையும் கையில பத்திரமா பார்த்துருப்போம். எக்ஸாம் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம். அது மாதிரி மீனராசி என்று வாசிக்கக்கூடிய அந்த அறிவு கிரகமான குருவை பயன்படுத்தி கொள்பவர்கள் தான் அதிகம் இருக்கிறாங்களே தவிர, இவர்களால் பயன்பெற்றவர்கள் அதிகம் இருக்கிறாங்களே தவிர இவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லை அப்படின்ற ஒரு நிலையில இருக்கும்போது ராசியாதிபதி நான் இருக்கே வந்து காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கடகத்துல உச்சம் அடைகிறார். இது ஒரு விதத்துல நல்லது. எப்ப போறார்? அக்டோபர் மாசத்துல பத்தொன்பதாம் தேதி கடகத்திலே குரு பகவான் வந்து உச்சம் என்ற நிலையை பெறார். அப்பாடா, இப்பதான் ராசிக்கு ஏழரை சனியே நடந்தாலும் ராசி மேல சனியே நங்கூரம் போட்டு உட்கார்ந்து இருந்தாலும் தலைவர் இருக்கிறாரியா வந்து காப்பாத்துறதுக்கு, என் ராசியாதிபதி இருக்கிறாரியா, ஏன் என் சொந்தக்காரர் வந்துட்டாரியா அப்படின்னு சொல்ற மாதிரி மீன ராசிக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. ஆனா இங்க என்ன ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுன்னா, உச்சமானவர் ரொம்ப நாள்லாம் இல்லைங்க, ஒரு மாசம் கூட இல்ல, இருபத்தி ரெண்டு நாள்ல மீண்டும் அவர் என்ன செய்யறாரு, வக்ரம் என்ற நிலையை பெறார்.
ம்
அதாவது நவம்பர் மாசத்துல பதினொன்றாம் தேதி குரு வக்ரம் ஆயிடுறார். ராசியாதிபதி வக்ரம் ஆகவே கூடாது.
கூடாது.
ராசியாதிபதி தான் பலமா இருக்கணும். அது வக்ரம் என்ற நிலையை பெறும்போது, உச்ச வீட்டுல போய் வக்ரம் பெறும்போது நீசத்திற்கு சமமான பலனை தரும். Will power, மனம் எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி சுணங்கி போயிடும். அந்த ஒரு மாதிரி ராசியாதிபதி கொடுக்கக்கூடிய சப்போர்ட் வந்து ஒரு பதட்டமா, ஒரு பயமா, ஒரு ரிஸ்க் எடுத்துட்டோமோ, இந்த ரிஸ்கை வந்து நம்ம சஸ்டைன் பண்ணிடுவோமா, இந்த நேரத்துல தான் இவர்களுக்கு வீடு மாற்றம் நடக்கும், வாகன மாற்றம் நடக்கும், வேலை மாற்றம் நடக்கும். அந்த மாற்றத்துல முன்னேற்றம் வந்தா பரவாயில்ல, எல்லாமே கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அப்படியே ஒரு மாதிரி சோர்ந்து போக வைக்கிறது இந்த ராசியாதிபதி போய் உங்களுக்கு உட்கார்ந்துருக்கிறது. ஆனாலும் அதே நேரத்துல ராசியை குரு பார்ப்பார்ல, வக்ரமே பெற்றாலும் பார்ப்பார்ல அப்படின்னு சொன்னா கொஞ்சம் போராட்டம் நிறைந்து போராட்டத்தோட இவங்க வந்து அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ற மாதிரி வரும். சரி, அந்த வக்ரமான குரு உங்களுக்கு என்ன ஆகுறாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த மீண்டும் அந்த டிசம்பர் மாசத்துல நாலாம் தேதி உங்களுக்கு மிதுனத்துக்கு வந்து உட்கார்ந்துறாரு.
சரி.
மிதுனத்துக்கு வந்து உட்கார்ந்து அப்பாடா அப்படின்னு நினைக்கும் போது வக்ர நிலையிலேயே வந்து அமர்றார். அது மேற்கொண்டும் பிரச்சனை. ஏற்கனவே ராசிக்கு நாலுல கேந்திரத்தில் குரு இருக்கிறதே பிரச்சனை தான். அந்த நேரத்துல நம்ம என்ன சொல்றோம், பஞ்சபாண்டவர்கள் சூதாலே வினையாலே நாடு நகரத்தை எல்லாம் விட்டார், விட்டு சென்றார் ஐவர்னு சொல்றோம். அப்ப அந்த நாலாம் இடத்துல குரு இருக்கும்போது ஷார்ட்கட்ல சம்பாதிக்கிறது, குறுக்கு வழிகள், இந்த மாதிரி மோசடி பேர்வழிகள் இவர்களெல்லாம் அறிமுகப்படுத்துவாங்க. ஆனால் மீனராசி நஷ்டம் வரும்னு தெரியும், இருந்தாலும் போய் ஏமாறக்கூடிய ஒரு ராசி. அப்போ ஒரு இந்த பிரச்சனைகளை போய் சிக்கிக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு அந்த வக்ரமான குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் பதினொன்றாம் தேதி வரை மீன ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மிதுனத்துல வக்ர நிலையிலேயே குரு இருக்கிறார்.
ம் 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 ம்
அப்ப கடகத்துக்கு போய் உச்சமாகி அங்கேயே வக்ரமாகி அங்கிருந்து மிதுனத்துக்கு வந்து வக்ர நிலையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினொன்னு வரை இருக்கக்கூடிய அந்த நாட்கள் என்பது மீனராசிக்காரர்களுக்கு குழப்பமான காலம்.
ம்
அப்ப ராசிக்கு பத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி இல்லையா? தொழில், ஜீவனம், குடும்பம், சுகம், லௌகீகம், பாக்கியம் எல்லாத்துலையும் குரு வந்து ஒரு பதட்ட நிலையில கொடுத்திருப்பார். அந்த காலகட்டங்கள்ல நீங்கள் தயாராவதற்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூணு மாசம் கழிச்சு மழை காலம் வருதுங்க, ஒரு மூணு மாசம் கழிச்சு வெயில் காலம் வருதுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுவோம்?
ம்
மழை காலம் வருதுன்னா கொஞ்சம் மழையெல்லாம் எங்கெல்லாம் வீட்டில் வந்து பிரச்சனை இருக்குமோ அதெல்லாம் சரி பண்ணி வச்சிருப்போம். அந்த தண்ணி சூழாத இடங்களா பார்த்து குடியேறுவோம். அதே மாதிரி வெயில் காலம் வருதுன்னா அதுக்கு அதுக்கு தகுந்த முன்னேற்பாடுகள், குடை இதெல்லாம் எடுத்துட்டு போவோங்கிற மாதிரி ராசியாதிபதி வக்ரமாகக்கூடிய அந்த குறிப்பிட்ட தொண்ணூறு நாட்கள் வந்து நீங்க வந்து முக்கியமா அந்த ரெண்டு மூணு மாதங்கள் ரொம்ப கவனமா உங்களுக்கு எதெல்லாம் சேவிங்ஸ் இருக்கோ, உங்களுக்கு எதெல்லாம் தேவை இருக்கோ, உங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனை ஆகுமோ, ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது, ஒரு சேவிங்ஸ் ஒரு மூணு மாதத்திற்கு வீட்டுக்கு தேவையான பணத்தை முன்னவே தயார் பண்ணிக்கிறது, ஒரு வேலையை விட போகும்போது இன்னொரு வேலைக்கு போவதற்கு முன்னாடி அந்த வேலையில நம்ம எந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு சமாளித்து பார்க்கறது, நமக்கு வர வேண்டிய பணத்தை சரியா காப்பாத்திக்கிறது, அந்த வேலையை தக்க வச்சுக்கிறது, அந்த வேலைக்குள்ள உங்களுக்கு பிரச்சனை வர்றது கூட இருந்தே போட்டு கொடுக்கறது, கூட இருந்தே ஃபோர் டுவெண்ட்டி வேலை பார்க்கறது, உங்களை தப்பா பிரகடனப்படுத்துறது, உங்களை பத்தி அவதூறுபடுத்துறது, இந்த ஆளுகள்கிட்ட தெரிஞ்சே நீங்க பழகுறது, இந்த பிரச்சனைகள் எல்லாம் மீனராசிக்கு குரு வக்ரத்துல இருக்கும்போது கொடுப்பார். ஏன்னா சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற மாதிரி குரு ராசியாதிபதி வக்ரமாகும் போது உங்க மைண்டு உங்க கண்ட்ரோல்ல இருக்காது. நீங்கள் செய்வதெல்லாம் சரி என்றே காட்டுவார். நீங்கள் வாதாடும் விஷயங்கள் எல்லாம் சரியானதாகவே கொடுப்பார். ஆனாலும் பகை வீட்டுல போய் வக்ரத்துல இருக்கிறாரு. கவனம் கவனம், மீனராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டங்கள்ல. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினொன்னுக்கு பிறகு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் ரெண்டு மாசத்துல கடகத்துக்கு வந்து உச்சமாகி மீனத்தை பார்ப்பார்.
ம்
அப்போ ஓரளவு சனி பகவானும் உங்களுக்கு என்ன செய்வார், ஜென்மத்துல கொஞ்சம் வேகத்தை குறைச்சருவார். அதுக்கப்புறம் பனிரெண்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய அந்த ஆதிக்கமும் உங்களுக்கு ஓரளவு ராசி மேல பயணிக்கக்கூடிய அந்த காலங்கள் ஒடியாந்துரும். சிம்மத்துல ராசிக்கு ஆறாம் இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்துல கேது உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கும் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இதெல்லாம் உச்ச குரு உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுப்பார். ஆகையினால மீன ராசிக்காரர்கள் எல்லா விதத்திலும் தெய்வ வழிபாடுகளை எடுத்துக்கொண்டு வக்ர பெயர்ச்சியில் இருபத்தி ரெண்டு நாட்கள் சாதகமாக இருந்தாலும் கூட வக்ரம் ஆன பின்பு கவனம் தேவைங்கிறத நம்ம சொல்றோம்.
மூன்று மாதம் வந்து மிக மிக கவனம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இவர்களுக்கான வழிபாடு சொல்லுங்க சார்.
நிச்சயமா, அதாவது மீன ராசிக்காரர்கள் ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீர் ராசியில போய் குரு வந்து உட்கார்றார், உச்சமடைகிறார். அங்கே போய் உச்சமடைவார். அடைஞ்சிட்டு அங்கேயே வக்ரம் என்ற நிலையை பெற்று மீண்டும் மிதுனத்துக்கு நாலாம் இடத்துக்கு வர்றார். அப்ப நாலாம் இடம் தான் வீடு. அப்ப அந்த நாலாம் இடங்கிற வீட்டுல எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னோம்னா திருஷ்டி பாதிப்பு அதிகம் இருக்கும். அப்ப மீனராசிக்காரர்கள் இந்த வக்ர காலத்துல ஆகாச கருடன் கிழங்குன்னு ஒண்ணு பூஜை பொருட்கள் கடையில கிடைக்கும். அதை வாங்கி கொண்டு வந்து நீங்க அப்பார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, வீட்டினுடைய நிலைப்பகுதியில கண் திருஷ்டி படாம நீங்க வந்து அதை பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு தண்ணி விடும்போது அது லேசா அப்படியே படர்ந்து வரும். அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். ஒவ்வொரு வாரத்திலையும் வரக்கூடிய வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் காளி தேவியை மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் வழிபாடு பண்ணிட்டு வரணும். ஏன்னா வக்ரம் என்ற அந்த நிலையில குரு இருக்கும்போது ஒரு பெண் தெய்வத்தினுடைய உதவி, ஏன்னா கடகம் சந்திரனுடைய வீடு, சந்திரன் என்பது பெண் தெய்வத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த காளி தேவியை வழிபாடு செய்யறது மிகப்பெரிய நன்மைகளை மீனராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். காளி கோவிலில் கொடுக்கக்கூடிய குங்கும பிரசாதத்தையும் எலுமிச்சை கனியையும் வாங்கிட்டு வந்து மீனராசிக்காரர்கள் வீட்டில் வைக்கும் பொழுது பெரிய பாதிப்புகள் வந்து இவர்களுக்கு தவிர்க்கப்படும். தினசரி காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறம் சூரிய பகவானை நமஸ்கரித்து கோதுமையில் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பதார்த்தங்கள், ரொட்டியை கூட வாங்கி பைரவனுடைய அம்சம் என்று சொல்லக்கூடிய நாய் வாகனத்திற்கு மீனராசிக்காரர்கள் கொடுத்து வருவது இந்த வக்ர பெயர்ச்சியில் உக்கிர பலன்களை தவிர்க்கலாம் என்று சொல்லலாம்.
நிச்சயமா. பொதுவா வந்து இந்த பெயர்ச்சி வந்துகிட்டே தானே இருக்கும், இதுல இதையே நம்ம வந்து கவனத்துல எடுத்துக்கணும் அப்படின்னு நிறைய சில பேர் வந்து நினைக்கிறோம். ஆனா இந்த மூன்று மாதமோ நான்கு மாதங்களோ இந்த மாதத்துல நமக்கு வந்து வீழ்ச்சியை பார்த்துட்டோம் அப்படின்னா அது வாழ்க்கை முழுக்க இது வந்து பிரதிபலிப்பு இருக்கக்கூடிய விஷயங்களையும் மக்களையும் நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தொடர்ச்சியா வந்து ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. அவங்களுக்கான ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், எதுல கவனமா இருக்கணும், எதெல்லாம் இவங்களுக்கு பாசிட்டிவா இருக்கணும், அதே மாதிரி இவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம்லாம் ரொம்ப எளிமையா செய்யக்கூடிய வகையில சொல்லியிருக்கீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.